அது போல வராது. நான் நினைப்பேன், உலக பிரகாரமான வேலைக்கு எஜமானர் இருந்தால் என்றோ சீட்டு கட்சி அமைச்சிருப்பான் எனக்கு. ஏன்னா விசுவாசிகளுடைய கடுமையான உழைப்பாளிகளை நான் அறிவேன். 24 வருஷம், 25 வருஷம், 28 வருஷம் வேலை செஞ்சவெல்லாம் அவனுக்கு அந்த அந்த நிர்வாகமும் அந்த நிறுவனமும் கொடுக்கிற ஒரு கணத்தை பார்க்கிற பொழுது கஷ்டமாக இருக்கும். ஐயோ, எவ்வளோ சீனியர், மிகப்பெரிய ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒரு தொழிலாளி. அந்த தொழிலாளிக்கு அவர்கள் கொடுக்கிற காரியம் பழசெல்லாம் நாங்கள் பார்க்கறதில்ல, உன்னுடைய பிரம்மாண்டமான செய்கையை பார்க்கறதில்ல, இன்று உனக்கு இருக்கிற கருப்புள்ளிக்கு தான் நான் நடவடிக்கை எடுக்கிறேன்றான். ஆனால் தேவனாய் கர்த்தாவே, நான் எம்மாத்திரம், இத்தனை ஆயிரம் ஜனங்களை உலகம் முழுவதும் கொடுத்தீரே, நான் எம்மாத்திரம். சபைக்கு வருகிற ஜனங்களுக்கு போதிக்க கிருபை செய்தீரே, நான் எம்மாத்திரம். பரலோக எஜமான்.